Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பியூட்டிஃபுல்லான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் டைப் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Harini Collections. வாங்க வீடியோக்குள்ள போய் அவங்ககிட்ட என்னென்ன மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ், என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பாஸ்டல் லாவெண்டர் கலர் ஷேடில் double side antique zari border கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டிங் டிசைன்ஸ் கான்ட்ராஸ்ட் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்டிக் சரி பார்டர் பார்த்தீங்கன்னா பேக் சைட் ப்ராசஸ் ஃபுல்லாக மோல்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு white colour printed pallu and printed blouse. Only for 580 rupees, free shipping Tamil Nadu. So next saree பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு செமி டோலா சில்கில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபோக் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு double side antique zari woven border and this is the contrast colour pallu. பல்லுலையுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே பிரிண்டட் டிசைன்ஸ் வரும் and printed blouse. Only for 580 rupees, free shipping Tamil Nadu. Next colour பார்த்தீங்கன்னா ஒரு light brown shade with black colour கான்ட்ராஸ்ட்ல ஜரி உவன்ல கொடுத்துருக்காங்க. இது சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடி ஃப்ளாரல் டிசைன் வரும். Only for 499, free shipping Tamil Nadu. இதுக்கு அழகான contrast colour pallu and this will be the blouse. And next colour பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஜாமன் ஃப்ரூட் கலரில் செமி டோலாலே எம்போஸ்ட் கம் பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ரெட்டப்பட்டி ஜரி உவன் கம் பிரிண்டட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நல்ல அழகான பியூட்டிஃபுல் கலர் பல்லு, பிரிண்டட் பல்லு. இந்த பல்லுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டான்சிங் டால் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. And this will be the stripes blouse. Price only for 580 rupees, free shipping Tamil Nadu. Next saree பியூட்டிஃபுல்லான செமி தசாரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கீச்சா வீவிங்கில் கொடுத்துருக்காங்க அண்ட் பத்திக் ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் ஒரு மஸ்டர்டு ரஸ்ட் எல்லோவில் உங்களுக்கு pallu cum blouse. Only for 699, free shipping Tamil Nadu. So அடுத்தது பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான டொமேட்டோ பிங்க் வித் ஒரு ராமா கிரீன் காம்பினேஷனில் டோலா சில்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம Harini Collectionsல எக்ஸ்க்ளூசிவான கலர் கான்ட்ராஸ்டோட டோலா சில்க் சாரீஸ் நீங்கள் யூனிஃபார்மிட்டியாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுக்கு அழகான ஒரு ஷிபோரி பிரிண்டட்ல ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் மினிமம் 500 ருபீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. 500 ருபீஸ்க்குள்ளே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு plus shipping Tamil Nadu. All over world shipping service பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய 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 கலெக்ஷன்ஸ் நாங்கள் daily videos cum shorts and ரீல்ஸாக போட்டுட்டு இருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.